ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சிவா கன்னித்தாய். எப்போவுமே கன்னித்தாய் மட்டும் தான் வீடியோவில் இருக்கிறேன். சிவா ரொம்ப பிஸி ஆகிட்டார், வருவார் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வருவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிறது என்னவோ லைட்டாக அப்படி காட்டுங்க, ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் டூர் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு ஹோம் டூரை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு இது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதேனும் உங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். இதுதான் வந்து மெயின் டோர். ஓகேவா? இது தெரு, இதுதான் நம்மளுடைய மெயின் டோர். வாங்க உள்ள போகலாம். நம்ம ஹோம் டூர் பார்க்க வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்பதான் நம்ம வீட்டுள்ள வந்திருக்கிறோம். வாங்க அப்படியே ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீடு வந்து இந்த பக்கம் கிச்சனும் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பாத்ரூமும். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லணும்னா உள்ள வந்த பிறகு சொல்றேன் நம்ம வீடே எப்படி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணோம் அப்படின்றத. ரெண்டு சைடு இருக்கு, கொஞ்சம் நடுவுல வழி மாதிரி வரும் தெரியுதா? இப்படி வந்தீங்கன்னா இங்கேதான் வந்து நம்மளுடைய ஹால். ஃபர்ஸ்ட் கிச்சன் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க. வீடியோ எடுக்கிறதுக்காகவே ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். இதெல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் வேலைங்க தான் கொத்தனார் வச்சு பார்த்தோம். மீதி வேலையெல்லாம் நம்மளே பார்த்துக்கிட்டது தான். இது வந்து நம்மளுடைய சொந்த வீடு தான். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே கட்டிக்கிட்டதுன்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் வீடு மட்டும் தான் கட்டியிருந்தோம். அப்புறம் பூசாமெல்லாம் இருந்தது, அதுவும் நம்மளே பார்த்துட்டு ஓடு மட்டும் ஆள் வச்சு போட்டுட்டு டைல்ஸ் ஆள் வச்சு போட்டுட்டு மீதி ஒர்க் எல்லாம் நம்ம வீட்டில் என்னோட ஹஸ்பண்டே தான் பார்த்தாங்க. இதான் நம்ம கிச்சன் பார்த்துக்கோங்க. அடுப்பா தெக்க கிழக்க பார்த்து நின்று தான் நம்ம சமைக்கணும் இல்லையா? அதனால அடுப்பு இந்த சைடு வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சமையல் பண்ணி வைக்கிறதெல்லாம் இங்கே. கிரைண்டர் மிக்சி மட்டும் இந்த சைடு வச்சிருக்கிறேன். கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கிச்சன் தான். ஒரு 3 டைல்ஸ் தான் இருக்கும் நம்மளுக்கு. 3 டைல்ஸ் கல்லு தான். ஃப்ரிட்ஜ் இந்த பக்கம் இருக்குது. அப்புறமேட்டு கீழே பாத்திரம் கழுவி வைக்கிறதெல்லாம் கீழே, அரிசி மல்லிகை ஜாமான் டப்பா வைக்கிறது எல்லாமே வந்து இப்படியே கீழே அப்படியே வச்சுட்டோம்.
நம்ம பூஜை ரூம் பாத்தீங்கன்னா பூஜை ரூம் எல்லாம் இல்ல, நம்மளுக்கு ஒரு ஓப்பனா தான் இருக்கு. ஹாலில் தான் வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க. சாமி போட்டோலாம் மேலே மாட்டிட்டு இதுல ஒரு ஸ்லாப் இருந்தா நம்மளுக்கு நல்லா இருந்திருக்கும் விளக்கெல்லாம் ஏத்துறதுக்கு. இருந்தாலும் அதெல்லாம் அடிக்கிற அளவுக்கு இந்த வந்து செவுரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. அதனால வந்து நம்ம வந்து விளக்கு இதெல்லாம் வந்து கீழே தான் வச்சிருக்கிறோம். சரி, கீழே வச்சு நம்ம உக்காந்துருந்து ஏத்துன மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுனால கீழே தான் நம்ம வீட்டில் வந்து விளக்கு வச்சு ஏத்துறேன். நான் சரியான முறையில வச்சிருக்கேனான்னு சொல்லி யாராவது தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இவ்வளவுதான் ஹால். அப்படி இந்த பக்கம் டிவி, இந்த பக்கம் டிவி, இது மாமியாருடைய போட்டோ, கண்ணாடி, வாசலுக்கு நேரா கண்ணாடி வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால கண்ணாடி வச்சிருக்கிறேன் பேருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க கூட வந்து மாமனார் எங்க கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து ஹால்ல இங்க படுத்துப்பாங்க. வாஷிங் மிஷினும் பாத்தீங்கன்னா ஹால்ல தான் இருக்குது, ஹால்ல தான் இருக்குது வாஷிங் மிஷினுமே. இதுல வந்து இதுக்கு தண்ணி போறதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் கிச்சன்ல இருந்து தான் எடுக்க முடிஞ்சது நம்மளால. ஏன்னா வீடு வந்து ஒவ்வொன்றா நம்ம ரெடி பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹாலும் பெட்ரூம் மட்டுமே நம்மளுடைய வீடு. அதுக்கப்புறமா வந்து தான் கிச்சன் எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து தான் பாத்ரூம் எடுத்தோம். இதெல்லாம் இல்லாம இருந்தது. கிச்சன் பாத்தீங்கன்னா ஹால்ல இந்த இடத்துல இருந்து தான் நான் கல்யாணம் ஆகி வந்தப்போ சமையல் பண்ணோம். அதனால சரி கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டதுனால நம்மளுடைய வீடு வந்து வேற வேற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஹால்ல வந்து எந்த தண்ணி இல்லைன்றதுனால கிச்சன்ல இருந்து தண்ணி எடுத்து சுவிட்ச் பாக்ஸ் மட்டும் தான் இங்க இருக்கு. தண்ணி இதோட கீழே வழியா அப்படியே வெளியில போற மாதிரி தான் வச்சிருக்கிறோம். இவ்வளவுதாங்க எங்க வீடு. ஒன்றும் ரொம்ப பெரிய வீடுலாம் இல்லை, இவ்வளோ சின்ன வீடு தான். அதே மாதிரி இது வந்து ஆலோ பிளாக் கல்லில் கட்டின வீடு பார்த்தீங்களா, அதனால வந்து ரொம்ப நாளா வந்து சும்மாவே வச்சுட்டோம். ஒரு 7 வருஷமா நாங்கள் யாருமே கிடையாது. ரொம்ப வீடு வந்து கிராக் விட்டு கிராக் விட்டு இப்பவுமே அப்படிதான் இருக்கு. கிராக் விட்டு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு தான் அப்புறம் வந்தோம். அதனால வந்து மேலே ஸ்லாப்லாம் வச்சு பொருள்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து கொடுப்பனை இல்லை. செவுரு ரொம்ப வீக்கா இருக்கனால நம்ம வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க கொத்தனாரே. அதனால எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா கீழேயே தான் இருக்கும் நம்ம வீட்டுல. எல்லாம் வீடு துடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். வால்ல இருந்து அப்படியே இந்த சைடு அப்படியே வந்தோம்னா பெட்ரூம். இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கிச்சனா வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகும் முன்னாடி இங்க வந்து அவங்க எல்லாம் அங்க படுத்துப்பாங்க. இது கிச்சனா இருந்தது. நான் வந்ததுக்கப்புறம் அங்க கிச்சனா மாறிச்சு. அப்படி மாறினதுதான். இந்த சைடு வந்து நம்ம தையல் மிஷின் வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தையல் மிஷின் தான் பேரு, ஆனா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி. இங்க பாருங்க, எல்லா ஐட்டமும் இங்க தான் வச்சிருப்பேன். நான் வச்சுட்டு வர்ற பொட்டு, குங்குமம், மருந்து டப்பா, எண்ணெய் டப்பா, பவுடர் டப்பா, சோப்பு, சீப்பு எல்லாமே நம்ம வீட்டுல இந்த மிஷினை தான். தைக்கிறப்ப எடுத்து தைப்பேன், மற்றபடி இழுத்து கொண்டு வந்து இப்படியே வச்சு வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே இந்த சைடில் தான் பாப்பாவோட ஸ்கூல் பேக் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்களா, இதுல ஒரு போட்டோ இருக்கு.
இது பாத்தீங்களா தூத்துக்குடியோடைய ஃபேவரட் பானை, தவளை பானை சொல்லுவாங்க, பித்தளை பானை இங்க சொல்லுவாங்க. பித்தளையில தவளை பானைன்னு சொல்லி தான் தூத்துக்குடியில வந்து சொல்லுவாங்க. இது அண்டா, பித்தளை அண்டா. இது வந்து எனக்கு சீதனமா கொடுத்த அம்மா வீட்டுல இருந்து வரும் இல்லையா, அந்த சீதனமா கொடுத்த பொருள். இந்த ரெண்டு பொருளையும் வந்து நான் வந்து எனக்கு போட மனசே வரல. இங்க வீடு வந்து ரொம்ப பொருள் வைக்க இடம் இல்லைன்றதுனாலையும் இதை ஆனாலும் இதை கொடுக்க எனக்கு மனசு வரல. சரி ஏன் சும்மா இருக்கு, ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட்ஷீட் மடிச்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா நம்ம பெட்டு வந்து இந்த சைடு தான் போட்டிருக்கோம். பெட்டு வந்து போட இப்படிதான் வாட்டம் இருந்தது, ஃபேன் போடுறதுக்கு இந்த மாதிரி தான் கிடைச்சிது நம்மளுக்கு வந்து. அதனால பெட்டு இந்த சைடு போடுற மாதிரி ஆயிட்டு. பீரோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது என்னதுன்னு கேட்பாங்க. நான் இப்படி உட்காந்து என்னோட ஹஸ்பண்ட் இப்படி உட்காந்து நாங்க லைவ் போட்டோம்னா டூக்கதர் லைவ் போடுறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா நான் இப்படி உட்காந்துருப்பேன், அதுல தெரியும். பீரோ வந்து நடுவுல இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து குபேர மூலையில அந்த சைடு இருக்கணும். எனக்கு அந்த மூலையில வைக்க இடம் இல்லாத காரணத்தினால நான் இங்க வச்சிருக்கேன். இங்க வச்சாலுமே திசை வந்து கரெக்டான திசையில வச்சிருக்கேன். என்ன ஒண்ணு அந்த சைடு போயிருக்கணும். சரி இப்படியே இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் பீரோ வந்து இப்படி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். துணி வைக்கிறதுக்கு தான் ஸ்லாபே இல்லாம இருந்தது. துணியெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், பீரோவில் வைப்போம். அப்படி இல்லைன்னா சூட் கேஸ் மாதிரி எதனா இருந்ததுன்னா அது உள்ளதான் டெய்லி யூஸ் போடுற ட்ரெஸ்ஸை கூட அந்த மாதிரி தான் நான் வச்சிருந்தேன். ஏன்னா ஸ்லாப் இல்லாத அந்த ஒரு காரணம் எவ்வளோ பெரிய இந்த டென்ஷன் ஆகுது தெரியுமா. அதுக்கப்புறம் தான் இதை அடிச்சு இதுல சரி பசங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம் டெய்லி யூஸுக்கானதை அங்க வச்சிருக்கேன். இது ஒரு ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட அம்மா வீட்டு சீதனம் ஃபேனு, அம்மா கொடுத்தது மருமகனுக்காக. நல்லா இருக்குதுங்களா? சரி மருமகன் வந்து வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்த ஃபேன் இந்த ஃபேன். இந்த ஃபேன் எங்களுக்கு ரொம்ப நாளா வந்து ஓசில கிடைச்சது. ரொம்ப நாளா யூஸ் பண்றோம், ஆனா ஓசில கிடைச்சது. ஓசிலனா ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அந்த கம்பெனி வந்து காலி பண்ணாங்க. அதுல அவங்களாவே எடுத்துக்கோங்கன்னு சொன்ன ஃபேன் இந்த ஃபேன். பாப்பாலாம் பிறக்கும் குட்டில இருந்து எங்க வீட்டுல அந்த ஃபேன் தான் இருக்கு. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய ஹோம் டூர். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதையும் சொல்றேன். ஒரு ஃப்ராங்க் வீடியோ போடலான்னு இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறமேட்டு என்னுடைய சாரீ கலெக்ஷன்லாம் இப்போ வந்து நல்லா இருக்கு. முன்னாளைக்கு இப்போ வந்து புடவெல்லாம் வந்து உங்களுக்கு டார்க் கலர் நல்லா இருக்கு, இந்த சாரீ நல்லா இருக்கு, அந்த சாரீ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. சாரீ கலெக்ஷனை பத்தி நான் போடலாமா அப்படின்றதையும் சொல்லுங்க. நான் போடலான்னு இருக்கேன். நீங்களும் எவ்வளவு ஆதரவு தருவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.